From AGNI DEFENCE ACADEMY நம்மளோட பயிற்சி மையத்துல Army, Navy, Air Force, paramilitary forces, Tamil Nadu காவல்துறை, கடலோர காவல் படை உள்ளிட்ட அனைத்து யூனிஃபார்ம் சர்வீஸ் அண்ட் டிஃபென்ஸ் சர்வீசஸ்க்குமான கிளாஸஸ் நடைபெறுது. ஸோ நீங்க யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல ஜாயின் பண்றதை உங்களோட லட்சிய கனவை நினைச்சிருக்கீங்க அப்படின்னா அக்னி டிஃபென்ஸ் அகாடமில டைரக்ட் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுங்க. காலேஜ் பண்ணிட்டு இருக்கோம் சார், டைரக்டா வர முடியல, எனக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். சார் எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க நிறைய சொல்றீங்க, உங்களோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்தா கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க நம்மளோட ஸ்டடி மெட்டீரியலையும் தாராளமா பை பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்மளோட கான்டாக்ட் நம்பரான eight five two six eight three seven three one eight நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியன் ஆர்மில regular cadre, regular entry nursing assistant apply பண்ணிருப்பீங்க. உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ்ல என்னென்ன டாபிக் எல்லாம் கவர் ஆகுது அப்படின்றது தெரியாம இருக்கும். அது தெரியாம நிறைய எக்ஸஸ் டாபிக் எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எல்லாத்தையுமே பார்த்தோம்னா இது வரைக்கும் தெரியாம பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு இன்னைக்கு இந்த வீடியோல நான் என்னென்ன சொல்றேன் அப்படின்றதெல்லாம் ஃபாலோ பண்ணி படிங்க, ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். ஸோ படிக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மூணு ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க நேரடி பயிற்சி வகுப்புகளை வந்து ஜாயின் பண்ணலாம், நூறு சதவீத வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தேவையான முழு வழிகாட்டுதலும் கிளாஸஸும் வீடியோவா கிடைச்சிரும். அதுக்கு அடுத்து ஏதாவது வேணும்னா எங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் போதும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியலையும் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதுல மூணுல உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்க தாராளமா அப்ளிகேபிள் பண்ணி நம்ம கிட்ட இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன மாதிரி நர்சிங் அசிஸ்டன்ட்டுக்கான சிலபஸை பார்த்துடலாம். சிலபஸுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எக்ஸாம் பேட்டர்ன். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை டூ டைப் பேட்டர்ன் வச்சிருக்காங்க. ஒன்னு பிப்டி கொஸ்டின் ஆப்ஷன், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின் ஆப்ஷன். இந்த பிப்டி ஆர் ஹண்ட்ரட் கொஸ்டினை நீங்க செலக்டிவ் லாங்குவேஜ்ல அப்ப எழுதிக்கலாம். இங்கிலீஷ்ல அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இங்கிலீஷ்ல எழுதிக்கலாம், தமிழ்ல அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா தமிழ்ல எழுதிக்கலாம். நம்ம நர்சிங் அசிஸ்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கான ரிட்டன் மார்க்ஸ் மொத்தம் எவ்வளவு அப்படின்னா டூ ஹண்ட்ரட். ஏன்னா நமக்கு பிசிக்கல்ல மார்க் கிடையாது, சரிங்களா? ரிட்டன்ல மட்டும்தான் மார்க். மொத்தமா நமக்கு ரிட்டன்ல இருநூறு மார்க். நீங்க ஐம்பது கொஸ்டின் போர்டுல எழுதுனீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க் கிடைக்கும். இதே நூறு கொஸ்டின் போர்டுல எழுதுனீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் அப்படின்னு கிடைக்கும். நெகட்டிவ் மார்க் சுத்தமா கிடையாது. கரெக்டா தெரிஞ்ச கொஸ்டின் அட்டன் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க ஓரளவுக்கு அட்டன் பண்ணாலும் சரி, ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, அடுத்ததா பார்த்தா அப்படின்னா நமக்கு எக்ஸாம் பேட்டர்ன்ல என்னென்ன டாபிக்ல எவ்வளவு கொஸ்டின்ஸ் கவர் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜிகே. இது எல்லாமே பிப்டி கொஸ்டின் மோட். இப்ப ஜிகேல பத்து கொஸ்டின் பிப்டி கொஸ்டின்ல கேக்குறாங்க அப்படின்னா இதேவும் ஹண்ட்ரட் கொஸ்டின் மல்டிபிள் பண்ணோம்னா இன்டூ டூ போட்டுக்கோங்க, இருபது கொஸ்டின் அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஜிகே. ஜிகேல இருந்து மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பத்து வினாக்கள் வந்து கேட்பாங்க ஐம்பது கொஸ்டின் மோட்ல. ஸோ ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க்ன்ற அடிப்படையில மொத்தம் நாற்பது மார்க் கிடைக்கும். அதே நீங்க நூறு கொஸ்டின் மோடுனா நமக்கு வந்து பார்த்தோம்னா இருபது கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்ன்ற அடிப்படையில நாற்பது மார்க் கிடைக்கும்.
அதுக்கு அடுத்ததா மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த அஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தா அப்படின்னா ஐம்பது கொஸ்டின் மோட்ல, இதே நூறு கொஸ்டின் மோட் செலக்ட் பண்ண அப்படின்னா பத்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அஞ்சு அஞ்சு கொஸ்டின் நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னா இருபது மார்க் கிடைக்கும். பத்து கொஸ்டின் அட்டன் பண்றீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்ன்ற அடிப்படையில இருபது மார்க் கிடைக்கும். அடுத்ததா பார்த்தா அப்படின்னா பிசிக்ஸ். பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபைவ் கொஸ்டின்ஸ் மட்டும்தான். ஸோ ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம்னா ஐம்பது கொஸ்டின் மோட்ல. இதே நீங்க நூறு கொஸ்டின் மோட் அட்டன் பண்ணீங்கன்னா டென் மார்க் டென் கொஸ்டின்ஸ் வரும். ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க்ன்ற அடிப்படையில இருபது மார்க் கொடுப்பாங்க அஞ்சு கொஸ்டின் மோட்ல. இதே பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்ன்ற அடிப்படையில இருபது மார்க் கிடைக்கும். அவ்வளவுதான். ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா ஐம்பது கொஸ்டின் மோட்ல கேட்பாங்க. ஸோ பதினஞ்சு கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க்ன்ற அடிப்படையில கெமிஸ்ட்ரியில மட்டும் பார்த்தோம்னா உங்களுக்கு அறுபது மார்க் இருக்கு. இதே மாதிரி தான் பயாலஜிலையும் ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க்ன்ற அடிப்படையில டோட்டலா பார்த்தா அப்படின்னா அறுபது மார்க் இருக்கு. அப்ப நம்ம அதிகமா கவனம் செலுத்த வேண்டியது கெமிஸ்ட்ரிலையும் பயாலஜிலையும் மட்டும்தான். இது ரெண்டு போர்ஷன்லையும் நம்ம அதிகமா கவனம் செலுத்தி படிச்சாலும் உங்களோட வெற்றி வாய்ப்பு அதிகமாகும். ஸோ இதை தவிர்த்து ஒரு அஞ்சு சைக்காலஜி கொஸ்டின் வரும். அது ஜிகேல வந்து பார்த்தோம்னா ஆட் பண்ணி கேட்டுருவாங்க. அஞ்சுமே பேசிக்காக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்காது. ஸோ டோட்டலா பார்த்தா அப்படின்னா ஐம்பது கொஸ்டினுக்கு நாலு மார்க்குன்ற அடிப்படையில இரநூறு மார்க் கிடைக்கும். இதே நூறு கொஸ்டின் அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்குன்ற அடிப்படையில உங்களுக்கு இரநூறு மார்க் கிடைக்கும். ஸோ எவ்வளவுதான். உங்களுக்கான எக்ஸாம் டூரேஷனும் பார்த்தா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்குள்ள வந்து பார்த்தோன்னா நீங்க எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அவ்வளவுதான். அடுத்ததா பார்த்தா அப்படின்னா உங்களுக்கான போர்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு டாபிக்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ஜிகே நம்ம ஆல்ரெடி முன்னாடி ஜிடில கொடுத்துருப்போம். சேம் எல்லாமே ஜிகேக்கு வந்து காமன் தான், எந்த மாற்றமும் கிடையாது. Abbreviation national international level abbreviations கேட்பாங்க. அடுத்த ஸ்போர்ட்ஸ்ல இருந்து கேட்பாங்க. அடுத்தது அவார்ட்ஸ் அண்ட் பிரைசஸ்ல இருந்து கேட்பாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஹிஸ்டரியில இருந்து கேட்பாங்க. ஹிஸ்டரியில இருந்து compulsory one or two question வந்து பார்த்தோம்னா வந்துரும். ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஜாகிரபி, புவியியல்ல இருந்து கேட்பாங்க. ஸோ புவியியல்ல சூரிய மண்டலம், அடுத்து வந்து பார்த்தோம்னா சோலார் சிஸ்டத்துல இருந்து எல்லாமே கேட்பாங்க. முக்கிய கோள்கள், கிரகங்கள், துணைக்கோள்கள் எல்லாமே. அடுத்ததா பார்த்தோம்னா இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தா அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபை யூஎன்ஓ பத்தி கேட்பாங்க. அதுக்கு அடுத்த இந்திய ஆயுதப்படைகள் அதை பத்தி கேட்பாங்க. அடுத்து important towns and cities and states and capital அதுல இருந்து பார்த்தா அப்படின்னா கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து வந்து பார்த்தோம்னா industries and organisation research centre அதுல இருந்து பார்த்தா அப்படின்னா கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கு அடுத்ததா பார்த்தா அப்படின்னா சர்வதேச விண்வெளி நிலையம், அடுத்து இந்தியாவோட விண்வெளி நிலையம், இந்தியாவோட முக்கிய விழாக்கள், இதுல இருந்து பார்த்தோம்னா கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து இந்திய செய்தி நிறுவனங்கள் மற்றும் நாளிதழ்கள் அதுல இருந்து பார்த்தோம்னா கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா கண்டங்கள், துணை கண்டங்கள் அதுல இருந்து கேட்கிறாங்க. இன்வென்ஷன் அண்ட் டிஸ்கவரிஸ் அந்த டாபிக்ல இருந்து வருது. அடுத்து சுற்றுச்சூழல்ல இருந்து கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து முக்கியமா இந்திய அரசியல் அமைப்பு அதுல இருந்து கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் மத சமூகங்கள் மற்றும் முக்கிய மொழிகள் அதுல இருந்து கொஸ்டின் வைக்கிறாங்க. இப்ப நிறைய மெட்டீரியல் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரிலிஜனுக்கு ஒரு டாபிக்னே போட்டிருக்க மாட்டாங்க. நம்மளோட மெட்டீரியல்ல ரிலிஜனுக்குன்னு தனியா டாபிக்கே போட்டிருப்போம். இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், சீக், அடுத்து வந்து பார்த்தோம்னா புத்திசம், ஜைனிசம் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு டாபிக் உள்ள வந்துரும். ஸோ இப்படி மற்ற இதுக்குன்னு தனியாக யாரும் ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. காமனாக மற்ற மெட்டீரியல்ஸ் கொடுப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. இந்தியன் ஆர்மில என்னென்ன டாபிக்ஸ் கேட்குறாங்களோ அது ரிலேட்டடாக மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய மற்றும் சர்வதேச நாட்கள் இம்பார்ட்டன்ட் டேஸ்ல இருந்து கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா important organisations, international level organisations கேட்பாங்க. புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ்ல இருந்து வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் வரும், ஹூஸ் ஹூ, அது அதுல இருந்து பார்த்தோம்னா அதிகமா கேட்பாங்க. அவ்வளவுதான். ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா மேக்ஸ். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா இயற்கணிதம், அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அணிகள்ல இருந்து கேட்பாங்க. அடுத்து வடிவியல்ல இருந்து வருது. அடுத்து முக்கோணவியல், அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நிகழ்தகவு, எண் அமைப்புகள், அடுத்து வந்து பார்த்தோம்னா அளவீடுகள், இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல இருந்து பார்த்தோம்னா பேசிக்கா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சைக்காலஜி. நான் சொன்ன மாதிரி இது வந்து உங்களுக்கு ஜிகேல ஆட் பண்ணி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. அப்படி பார்த்தா ஜிகேல இருந்து உங்களுக்கு ரியலா ரியல் டைம் பார்த்தோம்னா ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான், சைக்காலஜி அஞ்சு கொஸ்டின் வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து பதினாறு வயசுல இருந்து இருபது வயசு பையன் ஜிகேல இது சைக்காலஜில எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியுமோ அவ்வளோ ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. கஷ்டமே பட வேண்டாம் சைக்காலஜியை பொறுத்த மட்டும். அடுத்து வந்து பார்த்தோம்னா பிசிக்ஸ். பிசிக்ஸ்ல இருந்து அஞ்சு கொஸ்டின் வரும்னு பார்த்துட்டோம். அந்த அஞ்சு கொஸ்டின் என்னென்ன டாபிக்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பொருளின் இயற்பியல் பண்புகள் மற்றும் நிலைகள், அந்த டாபிக்ல இருந்து கேட்கிறாங்க. நிறை, எடை, கன அளவு, அடர்த்தி மற்றும் குறிப்பிட்ட ஈர்ப்பு விசை, அதுல இருந்து பார்த்தோம்னா கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஆர்கிமிடிஸ் கொள்கை, அழுத்த காற்றழுத்தமானி, பொருட்களின் இயக்கம், இந்த டாபிக்ல இருந்து பார்த்தோம்னா கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. அடுத்து வேகம் மற்றும் முடுக்கம், நியூட்டனின் இயக்க விதிகள், இம்பார்ட்டன்ட் லாஸ் சொல்லுவாங்க, அதுல இருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்ஸ், உந்தம், சக்திகளின் நிலையான வரைபடம், இதுல இருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருது. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வேலையின் அடிப்படை கருத்துக்கள், சக்தி மற்றும் ஆற்றல், வெப்பம் மற்றும் அதன் விளைவுகள், இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வருது. சிம்பிளா சொல்லணும்னா light, energy, work, heat, important laws, அடுத்து வந்து பார்த்தோம்னா இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ், அடுத்து பிசிக்ஸ். பிசிக்ஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா father of discoveries, invention and discoveries, இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொஸ்டின்ஸ் வருது. ஸோ இவ்வளவுதான் நான் சொன்ன இந்த ஏழு எட்டு டாபிக்கே தரவா ரெஃபர் பண்ணிக்கிட்டாலே போதும், ஈஸியா பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், கெமிஸ்ட்ரியில பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரும்னு சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் சேஞ்சஸ், அதுல இருந்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து வந்து பார்த்தோம்னா தனிமங்கள் மற்றும் கலவைகள் மற்றும் சேர்வைகள், இதுல இருந்து கேட்குறாங்க. காம்பவுண்டு, அடுத்து வந்து பார்த்தோம்னா மிக்சர், இதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா எலமெண்ட், காம்பவுண்டு, மிக்சர், இதுல இருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து வந்து இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ், அதுல இருந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா வேதியியல் சமன்பாடுகள், இதுல இருந்து கேட்குறாங்க கொஸ்டின்ஸ். அடுத்து வேதியியல் சேர்க்கை விதி, கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், ஈக்குவேஷன்ஸ், இதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வருது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பேசிக்கா எலமெண்ட்ஸ்ல இருந்து தனிமங்கள்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமா கொஸ்டின்ஸ் வரும். ஆட்டமை பத்தியும் தெரிஞ்சுக்கணும், important chemical reactions, important chemical laws எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏ டு Z மெட்டீரியல்லையும் இருக்கும், கிளாஸஸ்லையும் கொடுத்துருவோம். சரிங்களா? இல்லைங்க இருக்கீங்கன்னா டைரக்ட் கிளாஸ் வாங்க, இல்லைன்னா ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி படிங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பயாலஜி.
பயாலஜிலேயும் நமக்கு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து முக்கியமான டாபிக். ஸோ இதில் நம்ம ஷார்ட்டா சொல்லணும், இவ்வளவு பார்க்க தேவையில்லை. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹியூமன் பாடி ஃபுல் தரவு பண்ணிக்கணும். அடுத்து தாவர உலகம், விலங்கு உலகம், இது ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா தெளிவா படிச்சு வச்சுக்கணும். உணவு சங்கிலி படிச்சு வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அஹ், நம்ம disease, viral disease, bacterial disease, vitamins, இந்த மாதிரியான பேசிக்கான டாபிக் தான். நீங்க டென்த் டுவெல்த்ல படிச்சிருப்பீங்க. அந்த டாபிக்ல இருந்து தான் பார்த்தோன்னா கொஸ்டின்ஸே வரப்போகுது. ஸோ இதை படிக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்க ஒரே முயற்சியில ராணுவத்துல சேரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான சிறந்த அகாடமி AGNI DEFENCE ACADEMY. வந்து ஜாயின் பண்ணுங்க. ஒரே முயற்சி, நூறு சதவீத வெற்றி. Thank you so much. Jai Hind.